அமலாக்கத்துறை சுதந்திரமான அமைப்பு என நடுவண் அமைச்சர் எல் முருகன் கருத்து. வரும் தகவலின் அடிப்படையில் ஆய்வு நடப்பதாக விளக்கம். தமிழ்நாட்டில் மூலதன செலவுகள் குறைந்திருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். வீண் செலவில்தான் முதலிடம் பிடித்திருப்பதாக சாடல். ஒகேனக்கல் தருமபுரி நெடுஞ்சாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு நான்கு வழிச் சாலையாக மேம்படுத்தப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. ராமநாதபுரம் அருகே வாலாந்தரவையில் தொடர்வண்டி கடவு பாதையை மூடாத பணியாளர் ஜெயசிங் பணியிடை நீக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே விளைநிலங்களுக்குள் காட்டு யானைகள் புகுந்ததால் விவசாயிகள் அச்சம். ஆவணி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையையொட்டி நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. உடுமலை அருகே சின்னாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு, உபரி நீர் வெளியேற்றம். பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக சென்று திரும்பிய சுபான்ஷு சுக்லாவுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அணு ஆயுத போரை தடுத்து லட்சக்கணக்கான மக்களை பாதுகாத்ததாக ட்ரம்ப் மீண்டும் பேச்சு. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆறாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று கன அடியாக சரிவு. நீர்மட்டமும் நூற்று பதினெட்டு புள்ளி இரண்டு ஐந்து அடியாக குறைவு.